மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கன் ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து பிரம்மர் கிட்ட அழியா வரத்தை வாங்குறாரு. தன்னுடைய அழிவு வந்து யாராலையும் அழிக்க முடியாது, அப்படி அவருடைய மரணம் நிகழ்ந்தால் அது பெண்ணால மட்டும் நிகழலாம் அப்படிங்கிற வரத்தை வந்து பிரம்மர் கிட்ட வந்து வாங்குறாரு. பெண் தானே, பெண்ணால நம்மள என்ன செஞ்சிட முடியும், பெண்ணால கண்டிப்பா நம்மள வந்து அழிக்க முடியாது அப்படின்னு பெண்ணை குறைவா அவர் வந்து எடை போட்டுறாரு. அதே ஆங்காரத்தோட தேவர்களையும் மக்களையும் அந்த அரக்கன் ரொம்ப வந்து கொடுமை பண்றான். அப்போ வந்து தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மூவேந்தர்களான பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வராவை போய் சந்திச்சு முறையிடுறாங்க. உடனே மூவேந்தர்களும் தங்களுடைய மொத்த சக்தியையும் ஒன்றா திரட்டி துர்கை தேவியை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஆயுதங்களை எல்லாத்தையுமே துர்கை கிட்ட கொடுத்து போருக்கு அனுப்புறாங்க. துர்கை தேவி கம்பீரமான தோற்றத்தோட சிங்கம் வாகனத்துல போய் ஒன்பது நாட்கள் கடுமையா போரிட்டு அரக்கனை வந்து எட்டாவது நாள் வெற்றி வாகை சூடுறாங்க. அதை தான் நம்ம விஜயதசமியா கொண்டாடுறோம். நவராத்திரி கொண்டாடப்படுவதற்கான கதை இதுதான்.